கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா, ஜாலி.
நீ நீதி செய்தால், நீ நீதி செய்தால் உன்னை இயேசுவுக்கு பிடிக்கும். நீ நீதி செய்தால், நீ நீதி செய்தால் உன்னை இயேசுவுக்கு பிடிக்கும். நீதிக்கை வாழ்ந்த எரேமியாவை நீதியின் தேவன் ரட்சித்தாரே. நீதிக்கை வாழ்ந்த எரேமியாவே நீதியின் தேவன் ரட்சித்தாரே. ஆபத்து வந்தாலும் யார் உன்னை எதிர்த்தாலும் அவரே உனக்கு அடைக்கலம். ஆபத்து வந்தாலும் யார் உன்னை எதிர்த்தாலும் அவரே உனக்கு அடைக்கலம். நீ நீதி செய்தால், நீ நீதி செய்தால் உன்னை இயேசுவுக்கு பிடிக்கும். நீ நீதி செய்தால், நீ நீதி செய்தால் உன்னை இயேசுவுக்கு பிடிக்கும்.
பிள்ளைங்களா, உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னைக்கு மிஸ்டர் மங்கி டிங்கி வந்திருக்காரு. பார்க்கலாமா? ஏ வணக்கம் சோனியா.
வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏ இத்தனை கொஸ்டினை மொத்தமாவா கேட்பாங்க? ஒன்று ஒன்றா கேள்றா.
அது உங்களுக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தெரியும்.
சரி சரி, என்ன விஷயமா வந்திருக்க?
எனக்கு வந்து நான் வந்து வித்தியாசமான ஆள்.
வித்தியாசமான ஆளா அப்படின்னா?
ரொம்ப வித்தியாசமான ஆள்.
ஓ, அப்படின்னு என்ன, எதை வச்சு சொல்ற?
வைராக்கியமான ஆள்.
வைராக்கியமான ஆளா? சரிடா, எதுலெல்லாம் நீ வைராக்கியமா இருப்ப?
காலையில எங்க அம்மாட்ட தோசை கேட்டேன்.
சரி.
தோசை கொஞ்சம் கருகிட்டு.
அப்புறம்
தூக்கி எங்க அவங்க மூஞ்சில வீசிட்டேன்ல.
தோசையை தூக்கி வீசிட்டியா? அப்புறம் வேற ஒன்றும் சாப்பிடலையா?
சாப்பிடக்கூடாதுன்னு வைராக்கியத்துல இருக்கேன்.
ஓ,
எங்க டாடிட்ட 100 ரூபா கேட்டேன்.
சரி.
அது 10 ரூபா தான் தந்தாங்க.
பிறகு
தூக்கி வீசிட்டேன்ல.
அப்புறம்
அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்.
ஓ,
வைராக்கியம், வைராக்கியம் சாதாரண அல்ல, வைராக்கியம்.
ஓ, வைராக்கியமா? சரி, வேற?
எங்க வீட்டு நாய் நான் போகும்போது குறுக்க படுத்திருந்துச்சு.
சரி.
நான் லேசா தள்ளிவிட்டு போகவே இல்லை, எழுங்கவே இல்லை.
பிறகு
தூக்கி வீசிட்டேன்ல, வீட்டை விட்டு கதவை கூட்டிட்டேன்ல. வைராக்கியம், வைராக்கியம்.
ஓ, வைராக்கியமாடா. சரி.
ஸ்கூல்ல எங்க டீச்சர் என்ன அடிச்சாங்க.
சரி.
கையை நீட்டிக்கிட்டே நின்னேன்.
நீட்டிக்கிட்டே நின்னு எவ்வளோ நேரம்?
எவ்வளோ நேரம் தான் அடிக்கீங்களான்னு.
உனக்கு வலிக்கவே இல்லையா?
ரொம்ப வலிச்சுது. வைராக்கியத்தோட நின்னேன். வைராக்கியம், வைராக்கியம், வைராக்கியம்.
ஓ ஓ, இது இப்படி தான் காட்டுவீங்களா?
உங்களுக்கு தெரியாதா? நான் இப்படி தான் காட்டுவேன்.
சரிடா, பைபிளில் இப்படி வைராக்கியம் காட்டினவங்கெல்லாம் வளரல. சரியா? அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை பற்றி தான் இன்றைக்கி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து கிறிஸ்துவுக்காக வைராக்கியம் பாராட்டினார். அதுக்கு முன்னால் இயேசுவை துன்பப்படுத்துறதுல வைராக்கியமாக இருந்தார். அதுக்கப்புறம் எப்போ இயேசப்பாவை ஏற்றுக்கிட்டாரோ கிறிஸ்துவுக்காக இன்னும் நிறைய செய்யணும்னு வைராக்கியமாக இருந்தார். நீ இந்த வைராக்கியத்துலலாம் இருந்தா நான் மவனே சரிப்பட்டு வராது. உன்ன மாதிரி தான் நிறைய பிள்ளைங்களும் இருக்காங்க. எது எதில் வைராக்கியம் காட்டணுமோ அதில் வைராக்கியம் காட்டுறதில்ல, சும்மா வீம்பு பேசுறதுல வைராக்கியமாக இருக்காங்க. ஓகேயா? நீ நல்ல பிள்ளையா இருக்க அப்படி?
அப்படியா? அவங்க இந்த வைராக்கியம்லாம் வேஸ்டா?
ஆமாம், இந்த வைராக்கியம்லாம் வேஸ்டா. ஏசப்பாவுக்காக வைராக்கியம் பாராட்டணும், கிறிஸ்துவுக்காக நல்ல வைராக்கியத்தை பாராட்டணும். அப்போதான் ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாங்க.
பிள்ளைங்களா சாரி, நான் ஆறிட்டேன், நீங்களும் ஆறிருங்க. ஓகே.
ஆசியாவிலேயே சிறுவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஊழிய இயக்கம் Baliar Sangam. பாலியர் சங்க ஊழியம் என்பது மகத்தான ஊழியம். சிறுவர்கள் நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, நாளைய தலைமுறையின் சாட்சிகளாக உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஊழியம் 1891ஆம் ஆண்டு எந்த சூழலில் ஆரம்பிக்கப்பட்டது தெரியுமா?
அப்படியே அவன் காலை பிடில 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 பிடில, பிடிச்சிரு பிடிச்சிரு. ஓடி ஓடு ஓடு ஓடி, தூக்கிடு. வெளியே வெளியே தள்ளிடு, வெளியே தள்ளிடு.
பாத்துடா பாத்து. ஓ அப்படி மெதுவா மெதுவா விளையாடுங்க. டேய், அப்படிதான் விளையாடுங்க. என்னது?
நீ ஃப்ரீ
பள்ளிக்கூடம் வரட்டும், அடிக்கிற அடியில ரத்தம் கொப்பளிச்சாலும் பரவாயில்ல, இவங்களை திருத்தணும். வருவாங்கல்ல, அவ்வளவு பேரும் நம்ம ஸ்கூல்ல படிக்கிறவன் தான். வாடா, உங்களை நான் திருத்துறேன்.
ஆம், இப்படியான சிறுவர்கள் அவர்களின் வாழ்வு மாற வேண்டும் என்று அவர்களுக்காக பிரயாசப்பட்டவர்தான் திரு சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள். அவர்களுடைய வாழ்வில் ஒரு நாள்,
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
உமது நல்ல ஆலோசனைகளுக்கு நன்றி சுவாமி. ஆமேன்.
எதிர்கால சந்ததிக்காக அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா?
இரக்கம் காட்டும் தேவா, இளம் சிறார்களை மீட்க.
6 மாதம் ஆண்டவர் கிருபையா நம்ம ஜெபத்தை கேட்டிருக்கிறார். ஒருவேளை ஒரு நல்ல தெளிவை கொடுத்திருக்கிறார். ஆரம்பிக்க சொல்லி பாலியர்களுடைய பக்தி விருத்தி அடையணும். நாம உருவாக்க போகிற இந்த ஊழியத்தினுடைய ஐக்கியத்துக்கு எப்படி பெயர் வைக்கலாம்?
நீங்க சொன்ன மாதிரியே
பாலியர் பக்தி அபிவிருத்தி சங்கம்.
அருமையான பெயரா இருக்க, பாலியர் பக்தி அபிவிருத்தி சங்கம்.
ஆம், இப்படியாக தியாகத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் பாலியர் பக்தி விருத்தி சங்கம். திருநெல்வேலி திருமண்டலத்தில் 6 சபை மன்றங்கள், சென்னை, மும்பை மற்றும் ஈரோடு பகுதிகளிலும் இந்த ஊழியங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பள்ளி ஊழியங்கள். பள்ளி ஊழியங்கள் என்னென்ன?
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார்.
வருடந்தோறும் தங்க வசன தேர்வு எழுதும் பிள்ளைகளுக்கு தங்க மெடல் கொடுக்கும் நல்ல பணி.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
குற்றால முகாமின் மூலம்
மறுரூப வளாகத்தில் மனமாற்றம், மகிமையான இயேசுவோடு குழந்தைகளின் சந்திப்பு. தினமும் 1000 குழந்தைகள், மொத்தம் 9 நாட்கள். பாடல்கள்,
கலக்கலான சிட்டி குற்றால சிட்டி, கலக்கலான சிட்டி குற்றால சிட்டி,
நாடகங்கள்,
கலகலகல சிட்டி காண கேக்கும் சிட்டி, கலகலகல சிட்டி காண கேக்கும் சிட்டி.
கதை நேரம்,
சுற்றி சுற்றி அருவியால குற்றாலம் பெரும் மவுசு, உன்னை சுற்றி இயேசு இருந்தாலே உனக்கு கிடைக்கும் மவுசு. ஏ who ஏ ஏ ஏ who.
சந்தோஷ ஐக்கியம். அர்ப்பணிப்பின் ஜபங்கள். குழந்தைகளின் வாழ்வில் ஒரு அதிசய தொடக்கம். வாழ்வில் இயேசுவை சந்திக்கும் சந்தியா வேளை. அற்புதமான சாட்சியின் வேளை.
மனமகிழ்ச்சி பண்டிகைகள்.
Taste and see that the Lord is good. Taste and see that the Lord is good. Taste and see that the Lord is good. Blessed is the man who trusts in him. Blessed is the man who trusts in him.
நல்மேய்ப்பர் சிறுவர் முகாம். இந்த முகாமின் மூலம் தொடப்படும் பிள்ளைகள் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள்.
அன்பான இயேசப்பா, உம் பிள்ளை நானப்பா, என்னோடு பேசும் எந்த ஜெபம் கேளும். சிலுவை மரணம் எனக்காக, சிந்தின திருரத்தம் எனக்காக, சிலுவை மரணம் எனக்காக, சிந்தின திருரத்தம் எனக்காக.
கிறிஸ்துமஸ் காலங்களிலே 2000க்கும் அதிகமான பிள்ளைகளுக்கு புத்தாடை வழங்கும் ஊழியம் இந்த சிறுவர் ஊழியத்தின் மூலமாக உயர்தரமான சிறுவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள்.
எங்க போன்ற குழந்தைகளை நல்வழிப்படுத்தி வரும் பாலியர் சங்க ஊழியத்துக்காக தினமும் ஜெபிப்பீங்களா? இந்த சிறுவர் மிஷனரி ஊழியத்தை உங்களுடைய அன்பினாலும் காணிக்கையினாலும் தாங்க முன் வருவீங்களா? நேசிக்க முன் வருவீங்களா?
இந்த மிஷனரி பணி இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடரட்டும். நன்றியுடன் பாலியர் சங்கம்.
தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. என்னதான் செய்ய, என்னதான் பிளான் பண்ணுன்னு எனக்கே தெரியல. படிச்சு முடிச்சிட்டோம், +2 முடிஞ்சிட்டு அடுத்து என்ன படிக்கலாம் கன்ஃபியூஸாவே இருக்க. ஓ
அண்ணே, என்னண்ணே 10th நீ முடித்தோடனே ஒன்றுமே இல்லாமல் இருக்க. இப்போ 12th முடிச்சுட்ட, என்ன குரூப் எடுக்க போகிற? அம்மா அப்பாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒன்றை நினச்சி.
அதுக்கு இல்லடா, எனக்கு தோணிக்கிட்டே இது ஏதாவது பண்ணணும் யோசித்துக்கிட்டே இருக்கேன்.
உன்னால என்ன அம்மா அப்பா போட்டு அடிக்காங்க டென்ஷனில்.
போடா. இப்படி போனா இப்படி, இப்படி போனா அப்படி, என்ன செய்யலாம்?
மருமகனே
மாமா வாங்க மாமா. மாமா என்ன மாமா
என்னடா ரோட்ல அப்படி இப்படிமா அப்படி ரவுண்டு நின்று நடிச்சிட்டு ஏதோ அப்படி தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கேன்.
இல்ல மாமா, எனக்கு பயங்கரமா எல்லாம் நிறைய நேரங்களில் குழப்படி வரும், குழப்பம் வரும் பாத்துக்கோங்க.
சரி,
10th முடிச்சுட்டு என்ன படிக்கலாங்கிற குழப்படி வந்துச்சு.
வந்தது ஆமா.
வந்துட்டா. இப்ப +2 முடிஞ்சிட்டு முடிச்சாச்சு.
11th 12th முடிச்சிட்டேன். ஆ,
அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிற குழப்பம் வந்துட்டுல.
ஓ சரி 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 சரி.
நான் எனக்கு மட்டும் தான் வருதுன்னு பார்த்தா எல்லாருக்கும் அதே குழப்பம் இருக்கு.
அப்படியா? நீ இப்போ அடுத்து என்ன படிக்கலான்ட்டு யோசிக்கிறியோ?
ஆமா ஆமா ஆமா. நீங்க ஏதாவது ஆலோசனை இருந்தா சொல்லுங்களேன்.
இன்ஜினியரிங் படி.
ஆ சரி சரி சரி, சூப்பர் சூப்பர் மாமா, சூப்பர்.
ஆனா ஒண்ணு, நீ இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சாலும் வேலை கிடைக்காத, அதெல்லாம் அது படிக்காத.
ஆ வேண்டாமா?
பிஎட் படிய, அதான் டிகிரி முடிச்சு பிஎடு.
பிஎடா? ஓ, டிகிரி முடிச்சுட்டு
இங்க பாரு, பிஎட் படிச்சு முடிச்சவன் எத்தனையோ பேர் வரிசையில் காத்திருக்காங்க, வேலையே இல்லை. நீ அதை எப்படி படிக்கலாம்? அது தேவையில்லை. டிகிரி முடிச்சிரு, பிஎஸ்சி அல்லது பிஏ அப்படி ஏதாவது ஒன்று எனி.
டிகிரி முடிச்சிடுறேன் மாமா. ஆ ஆ சரி, முடிச்சோமா?
ஆனால் ஒன்று, அது ஒரு உப்புக்கும் சப்புக்கும் உதவாத டிகிரி.
ஆ
ஏன்னா பேருக்கு மட்டும் பின்னாடி அப்படி போட்டுக்கலாம், அவ்வளோதான். வேற அதில் ஒரு யூஸ் ஒன்றும் கிடையாது.
டீச்சர் ட்ரைனிங் படிக்கலாம்.
டீச்சர் நீங்க?
ஆமாம், ஆனால் அது ஸ்கூலே இல்லையே.
ஆ ஆ ஆ
டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலே மூடிட்டாங்களே, பாய்ஸ் ஸ்கூலு.
மாமா என்ன மாமா சொல்ல வரியா?
சரி, இப்போ ஒன்று செய்யு, ஒரு 4 நாள் கழிச்சு மாமா வீட்டுக்கு வா, நான் என்ன படிக்கலாம்னு சொல்கிறேன்.
ஆ ஆ
சரியா?
4 நாள் கழிச்சு நீங்க யோசித்து தான் சொல்லுவீங்களா?
ஆமாம், இன்னிலேருந்து இப்பவுமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
மருமகன் என்ன படிக்கலாம் சொல்கிறேனே, வா.
இவர் என்ன சொல்லிட்டு போறான்னு எனக்கே தெரியலையே. படின்னு சொல்றாரா, உன்னை படிக்க வேண்டாம்னு சொல்றாரா? தலையே வெடிச்சிருந்த மாதிரி இருக்க.
தம்பி தலையே வெடிச்சுதா? தலை வெடிச்சுன்னா என்னத்துக்காகும் தம்பி?
அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நல்லா படிக்கிற தம்பி, 12th முடிச்சிருப்பீங்களே, நேரம் மார்க் வந்திருக்குமே, சர்டிபிகேட் வாங்கிருப்பீங்களே.
ஆ கரெக்டா கரெக்டா வச்சுட்டீங்க. வந்துட்டு வந்து வந்துட்டு
அதான் நான் பார்த்தேன். தம்பி என்ன நிக்குது
இப்பதான் எனக்கு அங்க நிக்கான், என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல நிக்கான்.
தம்பி? எல்கேஜி யூகேஜி 12ஆம் வகுப்பு 14 வருஷம் படிச்சிட்டீங்களா?
ஏன் சார் படிச்சுட்டேன்.
14 வருஷம் படிச்சிட்டீங்களா? இனிமேக்கு படிப்பு, இனிமேக்கு படிப்புன்னு கேட்க தம்பி, படிக்காத மேதைகள் நிறைய பேர் நம்ம நாட்டுல இருக்கான். நீங்க ஏன் படிக்கணும்? 12ஆ படிச்சிட்டீங்களா?
ஆமா.
முடிச்சிட்டீங்களா? ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது.
பிசினஸா அப்படின்னா?
தம்பி, ஒரு 4 ஜாமான வாங்கி ஒரு கடையை வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்கள் வருவாங்க, சாமான வாங்குவாங்க, போவாங்க, உங்களுக்கு அமௌண்ட் ஏறிக்கிட்டே இருக்கும்.
சரி. இல்ல அப்ப படிப்பு அடுத்து
படிப்பு எதுக்கு தம்பி தேவை? 4 ரூபா பொருளை 10 ரூபாய்க்கு வித்தீங்கன்னா படிப்பு தேவையில்லை, கணக்கு தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல.
தெரியும்.
நல்ல பிசினஸ் பண்ணுங்க தம்பி, கொஞ்ச நாள்ல பெரிய ஆள் ஆயிரலாம் தம்பி. பிசினஸ் முக்கியம். வேற எதுனா ஐடியா என்கிட்ட கேளுங்க.
ம்.
இது எப்படி எப்படி என்னென்ன பொருள் வைக்கணும், என்னென்ன கடைக்கு வைக்கணும் எல்லாம் என்கிட்ட கேளுங்க. எல்லாத்துக்கும் மேல கடை திறப்போலாக்கு அண்ணனை கூப்பிட்டுருங்க. அண்ணன் வந்துருவேன், அண்ணன் வந்துருவேன் தம்பி, அண்ணன் வந்துருவேன்.
கடையா? பலசர கடையா? நானா? ஐயோ, என்ன பண்ற? எதுல போய் முட்டுறது,
ஏ ஜோசப்பு, என்னப்பா
எதுல போய் முட்டுறதுன்னு தெரியலண்ணே.
கிரவுண்ட்ல எல்லாம் கிரிக்கெட்லாம் விளையாடிட்டு இருந்தா இப்ப என்ன ஆளை காணோம்?
இல்ல இப்போ
நான் வாக்கிங் போகும்போது பாப்பேன் உன்னைய.
ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம்
ஓ, 12th எழுதிருக்கியோ? ஓ, ரிசல்ட் வந்துட்டா?
வந்துட்டு என்ன படிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருக்கு.
சரி. ஓ, அடுத்த கட்டம் என்ன பண்ணலான்னு. உங்க அப்பாவை எனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு, எவ்வளவோ செலவு பண்ணியிருக்காரு. என்ன நீ உங்க அப்பாவுக்கு ஒரு உதவி செய்யலாமே.
என்ன செய்யலாம்?
அதாவது நிறைய பசங்களை எனக்கு தெரியும், 12th முடிச்சோன்னா இன்ஜினியரிங் தான் படிப்பேன்பா. இன்ஜினியரிங் படிச்சுட்டு தம்பி வேலைக்கு போனீங்கன்னா, அங்கிள் நான் வந்து இந்த எக்ஸாம்ஸ், குரூப் எக்ஸாம்ஸ் எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படிம்பா. என்னடா அவங்க அப்பா அம்மா இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சிருக்காங்களே, இன்னும் நீ எக்ஸாம் எழுதிட்டு இருக்க? அதனால உங்க அப்பாவை சந்தோஷப்படுத்தணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
ம் நீங்க வா, ஐடியா தானே? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நல்ல ஐடியாவா?
உங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார்.
ஆ
ஏன்னா இத்தனை வருஷம் உனக்கு செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி திட்டுவார்ல, எவ்வளவு ஃபீஸ் கட்டுறது, எவ்வளவு.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அதனால 12th முடிச்சிட்டல, அழகா ஒரு குட்டியா ஒரு வேலைக்கு போ.
ஆ ஆ
ஆமா, அதாவது இப்ப ஜெராக்ஸ் கடை இருக்கு, நிறைய உங்களை மாதிரி பசங்களை தான் எதிர்பார்க்காங்க.
குட்டியா வேலைக்கா? ஜெராக்ஸ் கடைக்கா?
லேமினேஷன், ஜெராக்ஸ், அங்க போயிட்டு சொல்றதை கேளு.
ம் ம்
ஜெராக்ஸ் அடிச்சுன்னு வச்சுக்க, அந்த பேப்பர் கஷ்டமே இல்லை, வேலை, சம்பளம் கிடைக்கும். பார்ட் டைம்ல கரஸ்ல ஒரு பிஏ அப்படின்னு ஏதாவது போடு. அப்புறம் அப்படியே அப்படியே என்ன செய்யலாம், உன் வேலையில நீ உயர்ந்துகிட்டே போகலாம். அப்புறம் நீ எக்ஸாம் எழுதலாம். பாத்தியா? அப்ப ரொம்ப சந்தோஷப்படுவார்டா. வரேன்.
இதுக்கு பிறகு யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கவே கூடாது. கத்தக்கடாம அமைதியா இருக்கணும். குழப்பம் குழப்பம்னா ஓவர் குழப்பமா இருக்கு.
தம்பி என்ன தம்பி?
வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம்.
பக்கத்துல பையன் உடனே பாட்டு பாட வந்தேன். சரி
எனக்கு இருக்கிற நம்பிக்கையே போயிட்டு அவ்வளவுதான். இந்த உலகத்துல எல்லாமே வேஸ்ட் பாத்துக்கோங்க.
தம்பி, என்ன தம்பி சொல்றீங்க?
எல்லாமே வேஸ்ட், எல்லாம் எல்லாம் எல்லாமே வேஸ்ட்.
இப்ப என்ன ஆச்சு
வேண்டாம், எல்லாமே வேஸ்ட்.
தம்பி?
படிச்சுட்டேன், அடுத்து என்ன படிக்கலாம்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு போறாங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
முதல்ல ஒரு ஆள் வந்தாரு, நீ படிப்பு ஒவ்வொரு படிப்பா சொன்னாரு, அவ்வளவு வேஸ்ட்டுன்ட்டு போயிட்டாரு.
ஆ
அடுத்து ஒரு ஆள் வந்தார், அவர் படிக்காத பெட்டி கடை வைனாரு. அடுத்து ஒரு ஆள் வந்தார்,
தம்பி இங்க வாங்க. ஆலோசனை கேட்க வேண்டிய ஒரு ஆள்கிட்ட நீங்க கேட்கல.
யார்கிட்ட யார்கிட்ட?
கேட்டீங்களா நீங்க? அதான் இயேசுகிட்ட கேட்டீங்களா? அந்த ஆண்டவர்கிட்ட கேட்டீங்களா? உங்க நம்பிக்கையை அவர் மேல வச்சீங்களா?
ஆமால.
பைபிள் வசனம் சொல்லுது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலன் சொல்லுது.
ம்
சரிங்களா? நீங்க நம்பிக்கையை ஆண்டவர் மேல வைக்கணும், அவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும். உங்களுக்கு வேண்டிய எல்லா ஆலோசனையும் அவரே உங்களுக்கு தருவார். மனுஷனை நம்பாதீங்க.
அப்ப ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சா நமக்கு எல்லாமே கரெக்டா நடக்கும்.
எல்லாமே ஆண்டவர் சரியான வழி நடத்துவார், ஜெயிச்சிடலாம்.
நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிடலாம். அண்ணே, இவ்வளவு நேரம் நிறைய வாட்டி ஆலோசனை கேட்டேனே, இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இப்போ நான் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கேன்.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம் தம்பி. இந்த பாருங்க, பைபிள் வசனம் இன்னொரு வசனம் சொல்லுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவாருன்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லுது. உங்க வழியில அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. நீ என்ன படிக்கணும், மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அவர் வழி நடத்துவார் தம்பி.
சரி, ரொம்ப நன்றிண்ணே.